இது Simply Divine Kanda Sashti special Kripananda Variyar series powered by Giri. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காங்கேய நல்லூர்ல வீர சைவ மரபைச் சேர்ந்த மல்லையதாச பாகவதருக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் நான்காவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. கிருபானந்த வாரின்னு குழந்தைக்கு பெயர் சூட்டப்படுது. பள்ளிக்கு அனுப்பாமலேயே வீட்டுல தந்தையே எல்லா விஷயங்களையும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. தென்மடம் வரதாச்சாரியாரிடம் வீணையும் கற்றுக்கொள்கிறார் கிருபானந்த வாரி. சின்ன வயசுலயே கிருபானந்த வாரியிடம் தெய்வீக ஆற்றல் தெரிய ஆரம்பிச்சது. சங்கீத ஞானமும் அபார ஞாபக சக்தியும் அவருக்கு இருந்தது. தன் எட்டாவது வயசுல வெண்பாக்கள் பாடத் தொடங்கினார். பன்னெண்டு வயசுக்குள்ளாகவே தேவாரம், திருப்புகழ், கந்த புராணம், கம்பராமாயணத்திலிருந்து பத்தாயிரம் பாடல்களை மனப்பாடமாக சொல்வாராம். அவர் மறைந்து போகும் வரை படிச்ச எதையுமே அவர் மறந்து போகவே இல்லை. பதினஞ்சாவது வயசுலேருந்து தந்தையாரோட சொற்பொழிவாற்றத் தொடங்கி பிறகு தனியாக ஆன்மீக பிரச்சாரங்களை செய்ய தொடங்கினார். பேச்சு வழக்கை ஒட்டியிருந்த கிருபானந்த வாரியின் ஜனரஞ்சகமான சொற்பொழிவுகள் பாமர மக்களையும் சரி படிச்சவங்களையும் சரி ஒரு சேர ஈர்த்தது. தன் பத்தொன்பதாவது வயதில் தாய்மாமன் மகள் அமிர்தலட்சுமியை திருமணம் செஞ்சுக்கிறாரு கிருபானந்த வாரி. இருபதாவது வயதில் மேல் சட்டை அணிவதை தவிர்த்திடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முருக பூஜை செய்த பிறகே சாப்பிடணுங்கிற சங்கல்பத்தை எடுத்துக்கிறாரு. எந்த ஊருக்கு சொற்பொழிவுக்கு போனாலும் தன் பூஜை பெட்டியை கூடவே எடுத்துக்கிட்டு போவாரு. தொடர்ந்து ஐம்பத்தி ஏழு வருடங்கள் ஒரு நாள் கூட தவறாம முருக வழிபாட்டை செஞ்சிருக்காரு. இந்தியா மட்டும் இல்லாம கடல் கடந்தும் சொற்பொழிவாற்ற தொடங்கிய கிருபானந்த வாரி வாரியார் சுவாமிகள்னு அன்போட அழைக்கப்படுறாரு. எளிமையான இறை வழிபாட்டு முறைகளை சொல்லிக் கொடுத்து பலர் மனசுலயும் தீவிர முருக பக்தியை ஏற்படுத்துறாரு. அற்புதமான நினைவாற்றல், நாவன்மை இவற்றோடு நகைச்சுவை உணர்வும் சேர்ந்து கங்கை நதியின் பிரவாகம் போல பெருக்கெடுத்து ஓடும் வாரியார் சுவாமிகளின் பிரசங்கங்கள். அதை கேட்க பக்தர்கள் கூட்டம் சென்ற இடம் எல்லாம் அலைமோதியது. திருப்புகழ் ஜோதி, இசை பேரரசு, கலைமாமணி போன்ற சிறப்பான பட்டங்களும் வாரியார் சுவாமிகளை தேடி வந்தன. வாரியார் சுவாமிகளுக்கு திருப்பணி சக்கரவர்த்தி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. எந்த அளவுக்கு தன் வார்த்தைகளால மக்களை மாற்றினாரோ அந்த அளவுக்கு எண்ணிலடங்கா கோயில்களுக்கு பல திருப்பணிகள் செஞ்சிருக்காரு. வயலூர் முருகன் கோயில், வடலூர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சுற்றுச்சுவர், சமயபுரம் மாரியம்மன் கோயில்கள் போன்றவை வாரியாரால் திருப்பணி செய்யப்பட்டவை. தன் சொந்த ஊர்ல ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளிகளை கட்டுறாரு. திருமுருக கிருபானந்த வாரியார் பொதுநல அறக்கட்டளை மூலமாக பல ஏழை மாணவர்களை மேல் படிப்பு படிக்க வச்சாரு. திருப்புகழ் அமிர்தம்ங்கிற மாதாந்திர பத்திரிகையை தொடர்ந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நடத்தியிருக்காரு. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சமய நூல்களுக்கு எளிய உரை எழுதியிருக்காரு. திராவிடம் தழைக்க தொடங்கிய காலத்தில் தன் மீது வீசப்பட்ட அவச்சொற்களை கூட கண்ணியமாக கையாண்டு எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டினார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று அவருடைய சிஷ்யர்கள் பாவித்து போற்றக்கூடிய சிறப்பினை பெற்றார்.
வாரியார் சுவாமிகள் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம். ஆன்மீகம், எழுத்து, இசைத்துறை மட்டும் இல்லாம சினிமா துறையிலும் கால் பதித்தவர். தியாகராஜ பாகவதர் நடித்த சிவகவி படத்திற்கு வசனம் எழுதியவர் வாரியார் சுவாமிகள். முருகபெருமானின் புகழ் பேசும் துணைவன், திருவருள், தெய்வம் போன்ற சில படங்கள்ல கௌரவ வேடத்திலையும் நடிச்சிருக்காரு. அமரர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு பொன்மன செம்மல்ங்கிற பட்டத்தை சூட்டியதும் வாரியார் சுவாமிகள் தான். பெண்ணின் வயிற்றில் இருந்து பிறப்பதால் குழந்தைகளிடம் அதிக உரிமை தாய்மாருக்கே உண்டு. தாயின் பெயரை தான் குழந்தைகளுக்கு இனிஷியலாக வைக்கணும்னு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்னவர். மனைவியை கண்ணீர் சிந்தவிட்டால் ஆண்களின் வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காதுன்னு ஆணித்தரமாக பேசியவர். எம்பெருமான் திருவருளாலே என்ற வார்த்தை இல்லாமல் வாரியார் சுவாமிகள் ஒரு மேடையிலும் பேசியது கிடையாது. யாராவது ஆட்டோகிராஃப் கேட்டால் இறை தேடுவதோடு இறையையும், அதாவது இறைவனையும் தேடுன்னு எழுதி கொடுத்துதான் கையெழுத்து போடுவார். வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவுகளின் போது நிறைய கதைகள் சொல்வாரு. அதை கேட்கறதுக்காகவே குழந்தைகள் முதல் வரிசையில போட்டி போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்துருவாங்க. அவரும் ஆன்மீக கேள்விகள் கேட்டு சரியான பதில் சொல்லும் குழந்தைகளுக்கு பரிசுகள் கொடுப்பாராம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிவபெருமானாக நடித்த திருவிளையாடல் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருந்த நேரம் அது. வாரியார் தன் சொற்பொழிவின் முடிவுல ஒரு பையனை மேடைக்கு கூப்பிட்டு முருகனின் தந்தை யாருன்னு சொல்லு பாப்போம்னு கேட்டாராம். திருவிளையாடல் படம் பார்த்த பிரமிப்புல இருந்த அந்த பையன் சிவாஜின்னு பதில் சொல்ல அரங்கமே சிரிச்சது. உடனே வாரியார் சுவாமிகள் நார்த் இந்தியால வயதுல பெரியவங்களை மரியாதையாக அழைக்கும் போது பேரோட ஜீன்னு சேர்த்து கூப்பிடுறது வழக்கம். அப்படி பார்த்தா முருகனின் அப்பா சிவாஜின்னு பையன் கரெக்டா தான் சொல்லிருக்கான், இந்தா பிடி பரிசன்னு சொன்னாராம். வார்த்தை ஜாலத்தால குழந்தைகளை கூட தன்வசப்படுத்தியவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தள்ளாத எண்பத்தி ஏழு வயசுலயும் முருக பணியாற்றுவதற்காக லண்டனுக்கு புறப்பட்டு போனார் சுவாமிகள். திரும்ப நவம்பர் ஏழாம் தேதி மும்பையை அடைந்து அங்கிருந்து சென்னைக்கு வர பிளைட்ல ஏறுறாரு. விமானத்துல உடன் பயணம் செய்த பக்தர்கிட்ட திருப்பதியை தாண்டிட்டோமான்னு கேட்டாராம். ஆமாம்னு சொன்னாராம் பக்தர். அடுத்த சில நிமிடங்கள்ல இப்போ திருத்தணி மேல பறந்துகிட்டு இருக்கோம் இல்லையான்னு கேட்டாராம். பக்தரும் ஆமாம் என்று சொல்ல சில வினாடிகளிலேயே திருத்தணி மலைக்கு மேலே விமானத்திலேயே வாரியாரின் உயிர் பிரிந்தது. காற்றில் கரைந்து கந்தனோடு ஐக்கியமானது அந்த கந்தர்வ குரல். காங்கேய நல்லூரில் வாரியார் சுவாமிகளுக்கு சமாதி எழுப்பப்பட்டு இரண்டாயிரமாவது ஆண்டில் கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டது. ஆன்மீக சொற்பொழிவுகளையே தவமாக செஞ்சுக்கிட்டு இருந்த அவர் தன் தேவைக்கு மேல எதையுமே சேர்த்து வச்சுக்கல. முருகனின் புகழை வாய் மணக்க மணக்க பாடிய உன்னதமான உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவருடைய எளிமையான பொன்மொழிகள் முருக பக்தர்கள் எல்லாரையும் என்றென்றும் வழி நடத்தும்.